சார் நமக்கு வசதியான வசனங்களே படிச்சுட்டு பேசக்கூடாது ஒரு யூத் ரிட்ரீட்டுக்கு போயிருந்தா ஒரு பையன் எழுந்து சொல்றான் சார் மெட்ராஸ்ல இவ்வளவு கொசு வந்ததுக்கே நோவா தான் சார் காரணம்னா அவர் என்னடா பண்ணார்னா அந்த பேடில ரெண்டு ரெண்டா ஏத்தும் போது ரெண்டு கொசு நசுக்கி இருந்தா நமக்கு சாதகமா பேசிட்டு போயிருது அதாவது பைபிளும் ஒழுங்கா படிக்கிறது இல்ல பிரசங்கமும் ஒழுங்கா கேட்கறது இல்லை ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன் என் பக்கத்துல ஒரு பாஸ் உக்காந்தார் இப்போ ஐயா தொடங்கும் போது நல்லா எல்லாம் நல்லா சொன்னாருன்னா சிரிக்கிறதுக்கே நம்ம ஆளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குது நம்மளாம் ரொம்ப அடக்கமானவங்க அதனாலதான் கட்சியில நம்மளை அடக்கம் பண்ணிடுறாங்க பிரசங்க நம்ம ஒழுங்கா சார் ஒன்று சொல்லிடுறேன் உங்களுக்கு ஆரம்பத்துல நமக்குன்னு நாலு பிரசங்கம் பண்ணுவான் சார் பர்சனலாக நம்ம லைஃப்ல கிறிஸ்டியன் லைஃப்ல நாலு பண்ணுவோம் முதல் பிரசங்க வைப்போம் அப்போ அப்போ நம்ம குழந்தையாக இருக்கும் அப்போ பிரசங்க கேட்க முடியாது அதுக்காக தான் ஞானத்தான் ஞானத்தப்பு ஒருத்தன் நிறுத்துறான் அவனுக்கு என்ன வேலைன்னா அந்த பிரசங்கத்தை கேட்டு நம்ம வளர்ந்த பிறகு நம்மகிட்ட சொல்லணும் அவன் அன்னைக்கு சண்டை போட்டுன்னா அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கே வரமாட்டான் ஸோ அந்த பிரசங்கம் கேட்க முடியும் ரெண்டாவது நமக்குன்னு ஒரு பிரசங்கம் பண்ணுவோம் அது எப்போது கன்ஃபர்மேஷன் டைமில் திடப்படுத்தல் அப்போ எங் பாயிருப்போம் ஒயிட் அண்ட் ஒயிட்லாம் போட்டுப்பான் அந்த பக்கம் கேன்ஸ் அனுப்பிப்பான் அப்போ போய் யாரோ பிரசனை கேட்பானா கேட்க மாட்டான் மூணாவது நமக்குன்னு ஒரு பிரசங்கம் பண்ணுவோம் எப்போ கல்யாணம் அப்போ போய் யாராவது பிரச்சனை கேட்பானா ஆனஸ்டா சொல்லுங்க யாருக்காவது உங்க கல்யாண பிரச்சனை ஞாபகம் தான் சில பேருக்கு தேதியே மறந்து போயிருது அப்போவே பிரசங்கம் கேட்க மாட்டான் கடைசியா நமக்கு ஒரு பிரசங்கம் பண்ணுவோம் இப்போ அப்ப கேட்கணும்னு ஆசைப்பட்டாலும் முடியாது அப்ப நமக்குன்னு பண்ற நாலு பிரசங்கத்தை தான் ஒழுங்காவே நம்ம கேட்கறது கிடையாது அதனால நம்ம இஷ்டத்துக்கு பேசினுக்கிறது ஒரே ஒரு இஷ்டம் சமய பணினா என்ன சமுதாய பணினா என்ன என்னோ டெபினேஷன் சொன்னாங்க சார் அதெல்லாம் தூக்கி அந்த பக்கம் வச்சுங்க நான் பைபிள் வசலாம் சொல்ல போறதுல சமய பணி என்பது கடவுளை கற்பிப்பது சமுதாய பணி என்பது கடவுளை காண்பிப்பது இந்த சமூகத்துக்கு கடவுளை கொண்டு போய் காட்டும் சார் நீங்க சமய பணி உடனால் செஞ்சு வச்சிருக்கீங்களே அந்த சமய பணியினால் விளைந்த விளைவுகளை நீங்க பட்டியலிடும் எங்க அணியில சொல்றோம் ஒரு சர்ச்சு பக்கத்தில் சாராய கடை இருந்துச்சு சார் போய் அந்த எம்எல்ஏ கவுன்சிலர் யார் யாருக்கும் பெட்டிஷன் கொடுத்தாங்க ஒருத்தனும் ஒன்றும் கேட்கல ஒன்னு அந்த பாஸ்டர் சொன்னார் ஏன் நம்ம உலகத்துக்கிட்ட போகணும் நம்ம கிட்ட யார் இருக்கா நியாயாதிபதி இருக்கார் அவர்கிட்ட ஜோம் பண்ணுவோம் அன்னையிலிருந்து பத்து நாள் ப்ரேயர் போட்டான் ஒரே ப்ரேயர் இருக்கும் சர்ச்சு பக்கத்தில் சாராய கடை போயிடணும் செயின் ப்ரேயர் ஃபாஸ்டிங் ப்ரேயர் ஃபேமிலி என்னென்ன ப்ரேயர் இருக்கோ பத்து ப்ரேயர் பண்ணா ரக ரக ரகமாக பத்தாவது நாள் பிரேயர் முடிக்கலாம் அந்த சாரை கடை அப்படியே இடிஞ்சு விழுந்துச்சு இதே பெண்டிவாசம் சர்ச்சு தான் நேரத்துக்கு அலையலையான்னு கத்திருப்பாங்க எல்லாரும் நீங்கள் தான் அடக்கமானவங்களாட்ட கத்த மாட்டீங்க அந்த பத்தாம் நாள் சாராய கடை விழுந்தவுடனே நேரம் அந்த சாராய கடை போய் கோர்ட்ல கேஸ் போட்டான் இவங்க ஜோம் பண்ணி தான் இந்த சாராய கடை இடிஞ்சு விழுந்துச்சு ஒன்னு ஜட்ஜ் கூப்பிட்டார் சர்ச்சுக்காரங்களுக்கு வா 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 இன்னும் நீ ஜோம் பண்ணி சாராய கடை இடிஞ்சு விழுந்துச்சாமே ஒன்னு நம்மளுங்க ஐயா எங்க ஜபத்துக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லையா நாங்க இந்த மாதிரி நிறைய ஜோம் பண்ணுவோம் அது நடக்காதுன்னு எங்களுக்கே தெரியுங்க எங்களுக்கு ஜோம் பண்ணுறதுக்கு ஒரு பாயிண்ட் வேணும் அவ்வளோதான் ஏன் மற்றபடி அது பில்டிங் வீக்கு அதனால் உழுந்துச்சு ஆகிட்டான் ஒன்றை ஜட்ஜி தீர்ப்பு எழுதினார் சாராய விழுந்ததற்கு கிறிஸ்தவர்களின் ஜபம்தான் காரணம் என்று சாராய கடைக்காரனே விசுவாசித்தாலும் நம்முடைய ஜெபம் காரணம் இல்லை என்று கிறிஸ்தவர்கள் விசுவாசிப்பதால் அவர்களை விடுதலை செய்து விடுகிறேன் நீங்கள் சமய பணி செஞ்ச அழகு சார் ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுங்க சார் ஜீவிக்கிற கடவுளை சேவிக்கிற கூட்டம் நம் கடவுள் யார் நம் கடவுள் யார் கடலை கடக்க வைக்கிறவர் கடல் மீதும் நடக்க வைக்கிறவர் கடலை கடக்க வைப்பார் கடல் மீதும் நடக்க வைப்பார் அந்த புரிதலை உங்கள் சமய ஏற்படுத்தி இருக்கிறதா ஒரு சர்ச்சில் ஈஸ்டர் சர்வீஸ்ல எல்லாரும் பாட்டு பாடுகிறான் ஏசு வீட்டா வீட்டா சத்தமா பாட்டு பண்றான் திடீர்னு பத்து தீவிரவாதி உள்ள நோய்ட்டான் யாரா ஏசு வீட்டா பாடுனது யார் பாடுது கட்சி ரூவா சார் நான் சும்மா இந்த பக்கம் போன பாட் உள்ள வந்து உட்காந்து சார் எனக்கு அவர் உயிர் தந்ததுக்கு சம்பந்தம் இல்லை சார்ட்டான் ரெண்டு ரூபா முடிச்ச முன்னால் கேட்டேன் ஏசு தந்தா நீ பாண்டியா அவன் சார் என்கிட்ட பாட்டு புக் இல்லை அவங்க தான் பாடுறாங்க நான் சும்மா கை தரேன் மற்றபடி அவர் உயிர் தந்ததுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டான் முதல் ரோவில் பார்த்துக்கிட்டேன் ஏசு தந்தா நீ பாண்டிய அவன் சார் நான் கமிட்டி மெம்பர் உண்டியில் எடுக்கணும் அதனால உட்காந்துக்கிறேன் மற்றபடி நமக்கு எதுக்குன்னு தெரியாதுன்றான் சரி கொயர் பாச பாத்து ஏசு உயிர் தந்தா நீ பாண்டிய அவன் வேற இந்த பாட்டை பாட சொல்லி கொயர் சொல்லி கொயர் மாஸ்டர் சொல்லி கொடுத்தாரு ஏதாவது கேட்கறதுன்னா அவர் கேள்வி என்கிட்ட வாயிலாம் கேட்கற வேலை நேரம் பாசிட்ட போனா ஏசு வீத்தார் நீ சார் பிஷப் இந்த பாட்டை பாட சொல்லி சட்டில் நம்பிக்குறாங்க அதனால மற்றபடி அவர் பாடுறது கேவல் சம்மந்தம் இல்ல அப்போ ஏசுவிடுனது ஒரு சின்ன சண்டேஸ்க்கு பிள்ளை வந்து அண்ணே நான் தான் பாடினேன் எங்கள் அப்பா அம்மா எங்க நீங்க உள்ள அவங்க வெளியே ஓட்டாங்க அதோ ஜன்னல் வழியா என்ன கூட வந்துட்டு வந்து கூப்பிட்டுக்கிறாங்க

சார் அப்பாவும் பள்ளியும் ஒரே சாயில இருக்கிறாங்க சார் அண்ணன் தம்பி ஒரே சாயில இருக்கிறாங்க சார் சொல்கிறோம்ல நம்ம கடவுள் சார் எவனால் உங்களை பார்த்தா உங்களை பார்த்தா கடவுள் மாதிரி இருக்குது சொல்லிக்கிறானா மூஞ்சி எத்தையும் பற்றி அது மூஞ்சியில் முடிச்சா ஒன்றும் நடக்காதுன்னு தான் சொல்கிறான் அப்போ அந்த சாயலை இழந்துட்டோமா இல்லையா சார் நீ கொண்டு போய் அந்த சாயலை காமிக்கணுமா இல்லையா சார் காமிக்க வேண்டும் தான் முக்கியம் இன்னைக்கு என்ன பண்ணுறான் பக்தியில் வளர்ந்து அவர் சமூகத்தை விட்டு பிரிந்திருக்கிறான் சில பேர் ஜோம் பண்ணுறதை பார்த்தா எனக்கு பயமாக இருக்கு சார் கடவுளையே மிரட்டுறான் ஏசாயாவில் நீ அப்படி சொன்னீரே இறமையாவில் நீ இப்படி சொன்னீரே சொல்லிட்டீங்களா நான் சொன்னார் அவரு ஒன்னுல ஒரு ஐசியில ஒரு ஆள் உடம்பு சரியில்லாம இருக்கணும் ஒருத்தர் கூட்டு ஜோம் பண்ணுங்கன்னாங்க என்ன ஜோம் பண்ணும் கடவுளே ஒரு சீக்கிர சோத்த கொடுக்கணும் அவங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் தைரியத்தை கொடுக்கும் இப்படிதான் ஜோம் பண்ணும் அந்த ஆளும் ஜோம் பண்றான் அடுவரே இப்படித்தான் நான் கன்னியாகுமரி விட்டு ஜபித்தேன் அவர் பிழைத்தார் நாகர்கோவில் அவர் பிழைத்தார் மதுரை திருச்சி விழுப்புரம் உழுதார்பட்டை விருதாச்சலம் மெட்ராஸ் வந்து திறந்து பார்த்தா தல் செத்து பக்கத்தில் கேட்டான் எப்போ போச்சு நீ விருதாச்சலத்துல இருந்து உளுந்தூர் பட்ட வந்து இந்த என்ன விளையாட்டு நீங்க சமயப்படி செஞ்சு கிழிச்சிருக்கீங்க கிறிஸ்டியன் லைஃப் சிலபஸ் மூணு தான் சார் கிறிஸ்டியன் லைஃப் சிலபஸ் மூணு தான் ஒண்ணு கடவுளை கற்றுக்கொள்ளுகிற பருவம் சண்டே ஸ்கூல் கடவுளை பின்பற்றுகிற பருவம் யூத் கடவுளை பிரதிபலிக்கிற பருவம் பைனல் கற்றுக்கொள்ளாதவனால் பின்பற்ற முடியாது பின்பற்றாதவனால் பிரதிபலிக்க முடியாது பிரதிபலிக்க முடியாதனால் பரலோகத்தில் பிரவேசிக்க முடியாது அவ்வளவு இதுக்கு மேல என்ன நீங்க நல்லா யோசித்து பாருங்கள் இங்க இருக்கிற எல்லாரும் சொல்றாங்க எல்லா நேரங்களிலும் இப்போ யார் கிறிஸ்டியன் நீங்க எல்லாம் கிறிஸ்தவங்க ஏப்டி கிறிஸ்தவங்க இங்க உட்கார்ந்து இருக்கோம் இல்ல சர்ச்சில் மெம்பரா இருக்கோம் எல்லாம் கிறிஸ்தவங்க ரைட் ஓகே ரைட் யார் கிறிஸ்தவன் மூணே மூணு ஃபார்முலா தான் இருக்கு ஒன் ஹூ பிலீவ் கிரைஸ் தே ஆர் ஆல் கிறிஸ்டியன்ஸ் இப்போ நம்ம இந்த சர்ச்சில் மற்ற நாள் எல்லாம் யாரோ ஒரு இந்து வந்து முழுகத்தி எடுத்துனா அவன் கூட கிறிஸ்தவன் தான் ஏன்னா ஏசாமி அவன் நம்புறான் ஒன் ஹூ பிலீவ் கிரைஸ் தே ஆர் ஆல் கிறிஸ்டியன்ஸ்

இல்லை இந்த லைட் யால்னு ஒரு ஆள் இருக்குது அந்த கல்யாணத்தில் பேச போயிட்டு போகிறேன் அங்கே பேச ஆரம்பிச்சுட்டேன் ஒருத்தன் கொஞ்சம் தள்ளுங்க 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 தள்ளுங்கிட்டு இந்த ஓரம் ஒன்று வந்துட்டான் பேசிட்டு போய் மொழியிட்டு அப்புறம் ஒரு அம்மா கடைசி வந்து என்கிட்ட சொல்லுது தம்பி பேசணும்னா அந்த ரூமில் யாரும் இல்லை அங்கே போய் பேசிகிட்டு இருக்கேன் அம்மா ஏன் சந்தோஷத்துக்கு பேசுகிற மாதிரி அப்போ பக்கத்தில் ஒரு ஆள் உட்காந்து தான் அவன் சொன்னால் சார் பைபிளில் கல்யாணங்கிற சொல் லேட்டாக தானே வந்துச்சு உடனே எனக்கு தமிழ் ஆசிரியராக ஒன்று ஆமாங்க அங்கே கல்யாணங்கிற சொல் பத்தாம் நூற்றாண்டில் தான் வந்துச்சு அதுக்கு முன்னால் கல்யாணங்கிற சொல் இல்லை அது மன்றல்ங்கிற சொல் தான் இருந்துச்சு ஓ அப்படியா அப்படின்னு அவன் சொன்னா இல்லங்க விவாகம்னு ஒரு சொல் இருக்கு ஆமாங்க விவாகம்னு ஒரு சொல் இருக்கு அந்த சொல் எப்படி வந்து தெரியுமா எனக்கு ஆசையாச்சு சரி ஓ புதுசா மேட்ரு சொல்ல போறான் பரது சொல்லுங்க சொல்லுங்க எப்படி வந்துனா வி வாகம் விலா எலும்பு இருந்து எடுத்தவளே அதனால வி என்னோட வா எப்படி வா கம்னு வா நான் ரெண்டு அடி தள்ளி வாங்கிட்டேன் இந்த நமக்கு நம்ம அது மாதிரி வசனங்களை நமக்கு வசதியாக வளைத்துக்கொள்ளக்கூடாது இந்த திருச்சபிலை நீங்க உள்ள வருகிற என்று சொன்னால் வெளியே போகிறோம் சார் நான் கேட்கறேன் ஒவ்வொரு வாங்க ஞாயிற்றுக்கிழமையும் சர்ச்சு முடிச்சு போகும்போது வாசல் உட்காந்து யார உட்காணப்பா சர்ச் வாசல் எல்லா சர்ச் வாசலையும் வாசல் யார உட்காணப்பா யாரு உள்ள உட்காந்து நீங்களாம் யாரு அதை வெளியே வந்து நம்மட்ட அம்மா தாயே போடுன்னு கேட்குறோம் நம்ம உள்ளே வந்து கடவுளே இருக்குது இதெல்லாம் கொடுன்னு கேட்குறோம் நம்மளும் பிச்சை கேட்க வேண்டாம் நம்ம வந்து பிச்சை எடுத்துட்டு வரோம் பிச்சை எடுக்கலாம் இந்த பிச்சையை அங்கே கொண்டு போய் கொடுப்பதால் சமுதாயப்படி அதை செய்தால் தான் கிறிஸ்தவ முழுவை பெறும் நன்றி வணக்கம்